ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஆதார வாதேயம் எனும் தலைப்பில் தொண்ணூத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நமக்கெல்லாம் புகலிடம் அன்னை பராசக்தியின் பொன்னார் திருவடியே என்று உறுதிபட கூறுகிறார் திருமூலர். இதோ அந்த பாடல். பெற்றான் பெருமை பெரிய மனோன்மணி நற்றாள் இறைவனே நற்பயனே என்பர். கற்றான் அறியும் கருத்து அறிவார்க்கு பொன்தான் உலகம் புகழ் தனியாமே. பெற்றான் பெருமை பெரிய மனோன்மணி, சக்திகளுக்கெல்லாம் உயர்ந்தவள், அந்த பெருமையை பெற்றவள் அந்த மகாசக்தி மனோன்மணி. யார்? அன்னை பராசக்தி. நற்றாள் இறைவனே நற்பயனே என்பர். நற்பயன்களை எல்லாம் அருளும் அவள் திருவடி துணையே, அதுவே இறைவனின் திருவடி, நல்லருள் தரவல்ல சேவடி என்று எல்லோரும் கூறுவர். கற்றான் அறியும் கருத்து அறிவார்க்கு, கற்ற கல்வியின் பயன் உணர்ந்த திறமறிந்த நல்ல அறிவாளருக்கு அன்னையின் பொன்னார் திருவடிகளே தஞ்சம் என்று பொன்தான் உலகம் புகழ்தனியாமே. ஒரு தனித்தன்மையான பொன்னான வாழ்வு, ஒரு புகலிடம், ஒரு காப்பிடம் அன்னையின் திருவடி என்று உறுதிபட கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் பெற்றான் பெருமை பெரிய மனோன்மணி நற்றாள் இறைவனே நற்பயனே என்பர். கற்றான் அறியும் கருத்து அறிவார்க்கு பொன்தான் உலகம் புகழ்தனியாமே. சக்திகளுக்கெல்லாம் உயர்ந்தவள், பெருமை பெற்றவள் மகாசக்தி மனோன்மணி அன்னை பராசக்தி. அவள் நற்பயன்களை அருளும் அவளுடைய திருவடி. எவர் ஒருவர் அவருடைய திருவடியை பற்றிக் கொள்கிறார்களோ, இறைவனின் திருவடியை பற்றி இருக்கிறது அது சமம். நல்லருள் தரவுள்ள சேவடி என்பது உண்மை. கற்ற கல்வியின் பயனுணர்ந்த திறமறிந்த நல்ல அறிவாளர்கள் அன்னையின் பொன்னா திருவடிகளே தஞ்சம் என அதனை பற்றி கொண்டதால் தனித்தன்மையான காப்பிடம் அவர்களுக்கு உண்டு என்று அன்னையின் திருவடி நம் வாழ்வில் புகலிடம், அதுவே பொன்னார் திருவடி, அதுவே இறைவனின் திருவடி என்பதை அறிந்து பரம்பொருளும் பராசக்தியும் ஒன்று என்ற உண்மையை இப்பாடலில் கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.